சிவமங்கலம். சத்தியமும் வீரமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என காணுங்கள். ஒரு மனிதன் சத்தியத்தை ஏற்க வேண்டுமெனில் அவன் 100% வீரனாய் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் வீரனாய் இருக்க வேண்டுமெனில் அவன் 100% சத்தியத்தை பேண வேண்டும். சத்தியத்தை தவறவிட்டவன் வீரன் இல்லை. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. சத்தியத்தை சத்தியம் என ஏற்பதற்கும் அந்த சத்தியத்தை பேசுவதற்கும் ஒரு மனிதனுக்குள் வீரம் இருந்திருக்க வேண்டும். சத்தியம் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த களம் அவ்வாறு இல்லை. சுய லாபத்திற்காக இல்ல வேற ஏதோ பல அடிமை படல்களுக்காக சத்தியத்தை அசத்தியம் என்கிறார்கள், அசத்தியத்தை சத்தியம் என்கிறார்கள். இவர்களுக்கு ஏற்றபடி, இவர்களுடைய ஸ்தானங்களுக்கு ஏற்றபடி எந்த அசத்தியத்தையும் சத்தியம் என நிலைநிறுத்தி விடுகின்றார்கள். அதை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு மூடர் கூட்டம் இங்கு உண்டு. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. சத்தியத்தை உணர்ந்தவனால் மட்டும்தான், சத்தியத்தை ஏற்றவனால் மட்டும்தான், சத்தியத்தை ஏற்பவனால் மட்டும்தான் வீரனா இருக்க முடியும். மறந்து விடாதீர்கள். சத்தியம் எல்லா நேரங்களிலும் நமக்கு லாபம் தருவதில்லை. சத்தியம் எல்லா நேரங்களிலும் நமக்கு நன்மை தருவதில்லை. சத்தியம் சொல்கிறேன். சத்தியங்கிறது வேற. அற்றது உற்றது அறுத்த நட்ட நடுநீர் நோக்கிலான் நோக்கது. நான் இன்னைக்கு இந்த களத்துல வந்து சர்வலாவக சந்தர்ப்பவாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இழி குணத்தில் ஆழ்ந்து கிடப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்லாம் வீரத்திற்கு வேறு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த களத்தோட பெரிய கொடுமையே. வீரன்னா பயம் இல்லாம நடிக்கிறதான். இந்த வண்ணத்திரை கூத்து சொல்லுது. இறைவா இறைவா. ஆம் செல்வங்களே, ஏன்னா அவர்களுக்கு வாழ்றது தான் பெருசு, இந்த களத்து இருப்பு தான் பெருசு, அவர்கள் அடைந்திருக்கின்ற ஸ்தானம் தான் பெருசு. அதற்காக எதை வேணாலும் பேசுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க, அதை விற்றும் விடுவார்கள், விலையும் ஆக்கி கொள்வார்கள். ஆம் செல்வங்களே, வீரம்ன்றது வீரம் இல்லை. அங்க ஈரத்திலிருந்து பிறந்தது வீரம். வீரம்னா ஏதோ முறுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. ஈரம் தான் அதற்கு ஆதாரமா இருக்கும், பேராண்மை தான் அதனுடைய ஆதாரமா இருக்கும். சர்வலாவக சந்தர்ப்பவாதிகள், ஆதாய அரிதாரிகள், இந்த ஒப்பனை புன்னகையர்கள் சொல்வதெல்லாம் அங்கு வீரம் இல்லை என் செல்வங்களை மறந்து விடாதீர்கள். சத்தியமும் வீரமும் வேறு வேறு இல்லை. சத்தியனா இருந்தா மட்டும்தான் உன்னால வீரத்தை ஏற்றுக்கொள்ள முடியும்.
ஒரு வீரன் தான் சத்தியத்தை ஏற்க முடியும். இன்னைக்கு நல்லாவே தெரியுது, கண்ணுக்கு முன்னாடியே அது அசத்தியம்னு தெரியுது, பொய்ன்னு தெரியுது, இந்த சமூகத்திற்கு கேடு தருவதுன்னு தெரியுது, மண்ணுக்கும் மனிதனுக்கும் கேடு தருவதுன்னு தெரியுது. இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஏதோ சில சுய லாபங்களுக்காக அல்லது அந்த பக்கத்து கூட்டம் இருக்குங்கிறதுக்காக அங்க ஒரு பெரிய நிலைப்பாடு இருக்கு, அவர்களிடத்துல இந்த பஞ்சப்படி பயணப்படிகளுக்காக இவர்கள் எதை எதையோ பேசுகிறார்கள். என் செல்வங்களே, இல்லை, சத்தியங்கிறது அது அங்கு கொதித்து கொண்டிருக்கும் கூர் நுனி, அவ்வளவுதான். வீரம் அப்படின்னா முழுசா உனக்கு சத்தியம் சத்தியமா தெரியும், அசத்தியம் அசத்தியமா தெரியும். உன்னுடைய சிந்தையில், காணலில், சொல்லில், செயலில் சத்தியம் நிலை நின்றிருக்கும், நெஞ்சு நிறைந்திருக்கும் ஈரத்தினால் அவனே வீரன். மற்றவனெல்லாம் வீரன் இல்லை, கோழைகள், சர்வலாவக சந்தர்ப்பவாதிகள். இந்த சகம் தரும் எந்த ஸ்தானத்திற்காக எதையும் சமாதானம் செய்து கொள்வார்கள், எதையும் விலையாக்கி விடுவார்கள். அவர்களை புறம் தள்ளுங்கள் என் செல்வங்களே. சத்தியம் சொல்கிறேன், வீரம்னா வேற. அவன் மரணித்து வாழ்ந்திருப்பான், மரம் போல் வாழ்ந்திருப்பான், களத்தில் கள கர்மனா இருப்பான். அவனுடைய ஒவ்வொரு அணுவாக, ஒவ்வொரு அணு அணுவாக அந்த கர்மயோகம் ஊடுருவி இருக்கும். கர்மத்திற்காகவே தன்னை ஆட்படுத்தியிருப்பான். அமர்க்களத்தின் அரசன் வீரன் காணுங்கள். வாழ்விலும் நாம் வீரனாய் வாழ்ந்து பழக வேண்டும். இங்க 99% அங்க எல்லாம் போய் தான் பேசிட்டு இருக்காங்க, அங்கதான் கூட்டம் இருக்குங்கிறதுக்காக இந்த 1% வீழ்ந்து விடுவதற்கில்லை. என்றும் வீரம் வீரம் தான், சத்தியம் சத்தியம்தான், என்று அசத்தியம் அசத்தியம்தான், கோழை கோழை தான். அசத்தியர்கள் கோழைகள் பாருங்கள் என் செல்வங்களை. வெறும் சாதாரண இறைக்காக, சில ஸ்தானங்களுக்காக எந்த உண்மையையும் திரித்து கூறி விடுவார்கள். அவர்கள் சர்வலாவக சந்தர்ப்பவாதிகள். அவர்களை புறம் தள்ளுங்கள். உங்க நெஞ்சுக்குள்ளார ஒரு நேர்மையை வைங்க. உண்மையை உண்மையா பாருங்க, கெட்டதை கெட்டதா பாருங்க. ஏன்னா இங்க காட்டப்படும் சத்தியர்கள் இருக்காங்க. ஆமா, காட்டப்பட்டவன் சத்தியம் இல்லை, காட்டினவன் யாரு? சத்தியன் சத்தியனை சத்தியன் என்கிறான், சத்தியன் அசத்தியனை அசத்தியன் என்கிறான், அசத்தியன் சத்தியனை அசத்தியன் என்கிறான், அசத்தியன் அசத்தியனை சத்தியன் என்கிறான். அறிவாளி அறிவாளி அறிவாளிங்கிறான், அறிவாளி முட்டாள முட்டாளுங்கிறான், முட்டாள் அறிவாளிய முட்டாளுங்கிறான், முட்டாள் முட்டாள அறிவாளிங்கிறான். என்னத்தை போய் சொல்றது? அப்ப இவங்க எல்லாருமே இருக்காங்க, இந்த நாலு வர்க்கத்தினருமே இங்க இருக்காங்க. அவங்க காட்டப்படுபவர்களால் அறியப்படுவதில்லை. அவன் அறிவாளி என்றும் சத்தியன் என்றும் முட்டாள் என்றும் அசத்தியன் என்றும். காற்றவன் யாரு? அவன் சர்வலாபக சந்தர்ப்பவாதியா? கணம் கணம் தன்னை விற்று கொண்டிருப்பவனா? அதன் பேரால அங்கு சாக்கடை புழுக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கவனான்னு பாருங்க. இல்லை என் செல்வங்களே, பெரிய வீரனோ பெரிய நிலையெல்லாம் எய்தி விடவே முடியாது இந்த களத்தில். ஏனெனில் சத்தியத்தினால் தீர்மானிக்கப்படுகிறது வீரம். சத்தியம் இவனுக்கே பகையா மாறும்.
இவனுக்கே நஷ்டத்தை தரும், இவனுக்கே துன்பத்தை தரும். அதுதான் இங்க நிலைப்பாடு. அதான் நம்ம குருமண்டலம் சொன்னது, குமரா ஒரு தராசில் தர்மம் இருக்கிறது, நஷ்டம் இருக்கிறது. ஒரு தராசு தட்டில் அதர்மம் இருக்கிறது, லாபம் இருக்கிறது. குமரா, எந்த நிர்பந்தத்திற்காக உன் நெஞ்சை விற்று விடாதே, உன்னுடைய சுத்த சத்தியத்தை விற்று விடாதே. உண்மைனா உண்மைதான். காலுக்கேற்றபடிதான் செருப்பு வெட்டப்படுகிறது, செருப்புக்கேற்றபடி கால்கள் வெட்டப்படுவதில்லை என் செல்வங்களே. சத்தியங்கிறது ஒரு நிர்ணயம், ஒரு நியதி, ஒரு நீதி. அங்கு அவ்வாறு அமர வேண்டும். எதற்காகவும் அது தன்னை சமாதானம் செய்து கொள்வதில்லை, நீங்களும் சமாதானம் செய்து கொள்ளாதீர்கள் என் செல்வங்களே. முழுசா சத்தியத்தை ஏத்துக்குங்க. இன்னைக்கு ஒரு சத்தியத்தை சத்தியமா இவனால சொல்ல முடியல, பயப்படுறான். ஏன்னா என்றுமே அசத்தியம் பலம் பொருந்தியதா தான் இருக்கும். இது இன்று நேற்று இல்ல, அன்று பாருங்கள், ஆயிரம் ஆயிரம் அற்புத ஆற்றல்களுடன் அசுரர்கள் கூட்டம் இருந்தது. அப்படியே ஓடி ஒளிந்து கொண்டிருந்தது விண்ணக தமரர்கள் கூட்டம். மறந்து விடாதீர்கள் செல்வங்களை. களம்தான் மாறி இருக்கு, அவங்களோட பேரு தான் மாறி இருக்கு. அந்த அசுரர்கள் அசுரர்களாகவே இருக்காங்க. இன்னைக்கு வேற ரூபத்துல இருக்காங்க, வேற நிலைப்பாட்டுல இருக்காங்க. அன்று இருந்த அதே அசுரன் பெற்ற பலத்தோட இன்றும் இருக்கிறார்கள். அன்று இருந்த அதே பலகீனத்தோட விண்ணக தமரர்கள் என இங்கு ஒரு சாரார் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. நம்ம உண்டு ஒரு சுகித்து அதன் பேரால ஒரு அற்ப வாழ்வு வாழ வந்திருப்பவர்களை, நம்ம மனம் புரிந்தினவர்கள், இருதயம் படைத்தவர்கள், மனிதாபிமானத்தின் பெயரால், மனிதம் எனும் புனிதத்தின் பெயரால் நிலை நின்று இருக்கவர்கள். நானே எனக்கு பகை, நானே எனக்கு பகையா இருக்கிறேன். ஏன்னா இங்கும் ஊன் இருக்கு, இங்கும் உணர்வுகள் இருக்கு, இங்கும் கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்திரியாதிகளா இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் அடிமைப்பட்ட தேகமா இருக்கும் பொழுது இந்த உடலும் எனக்கு எதிரிதான். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருப்பவன் வீரன் சத்தியன். பாருங்கள் என் செல்வங்களே, அசத்தியர்களை அங்கு கோழைகளை புறந்தள்ளுங்கள். வீரன்னா அங்கு உங்களுக்கு விளக்கமே தெரியாதுன்னு சொல்றேன், அதெல்லாம் கிடையாது. ஒரு வீரன் மாண்டு மண்ணில் கிடந்தாலும் அங்கு அவனுடைய எதிரியை அவனை காணும் பொழுதும் நினைக்கும் பொழுதும் அங்கு நடுநெஞ்சை நடுங்க வைத்திருப்பான். அவன் வீரன். பாருங்கள், வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள் எத்தனையோ பேர்கள் நம்மை கடந்து சென்றிருக்கிறார்கள் என் செல்வங்களே. இன்னைக்கெல்லாம் கலியுகங்கிறது எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மனிதர்களிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என் செல்வங்களே, அசத்தியர்களிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என் செல்வங்களே, கோழைகளிடத்தில், சர்வலாபக சந்தர்ப்பவாதிகளிடத்தில் அவன் எதை வேணாலும் பேசிடுவான், எப்படி வேணாலும் பேசிடுவான். நேற்று ஒண்ணு பேசுவான், இன்னைக்கு ஒண்ணு பேசுவான், நாளைக்கு ஒண்ணு செஞ்சுட்டு போயிடுவான். இதை சொல்றது செய்யறதுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான காரணத்தையும் கூறிடுவான். ஆமா, செய்ய தெரிந்தவன் செய்கிறான், செய்ய தெரியாதவன் போதிக்கிறான். ஒரு கர்மயோகி அந்த பணியை செய்யலையான்னா அதை செய்திருப்பான், இல்லாட்டி மௌனம் காத்திருப்பான். இந்த உலகம் அவ்வாறு கிடையாது என் செல்வங்களே.
கோடி காரணங்களை வைத்திருக்கிறார்கள். தனி மனித கடமையை செய்யாம விட்டதற்கு இந்த ஆண்டவனே மிரளுகின்ற அளவுக்கு ஒரு காரணத்தை வச்சிருப்பான். ஏன்னா அவன் பொய்யை நம்பிதான் வாழ்கிறான். எந்த பொய்யையும் சொல்லிடலாம், எப்படியும் சொல்லிடலாம். இங்க என்ன சூழல்ல இங்க குளறுபடிகள் ஏற்பட்டாலும் ஒரு பொய்யை வைத்து பிழைத்துக்கலான்னு இங்கு சத்தியத்தை சர்க்கரை பொங்கல் என உண்டு கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். என் செல்வங்களை, சத்தியம் 100% ராஜ திராவகத்தினாலும் ஆழகால விஷத்தினாலும் ஆனது என்பதை மறந்து விடாதீர்கள் என் செல்வங்கள். சத்தியம் என்பது வேறு, அசத்தியம் என்பது வேறு. நீ வீரனாய் வாழ். உண்மையை உண்மையா பாரு, பொய்ய பொய்யா பாரு. முட்டாள் மாதிரி கண்ணுக்கு தெரியறத இன்னைக்கு இருந்த விளைச்சலை வச்சுட்டு பார்க்காதீங்க. அது விதையை போய் பாருங்கள், அதனோட வரலாறை போய் பாருங்க, நேற்று இன்று நாளைன்னு போய் பாருங்க, அதனோட மொத்த பயணத்தையும் பாருங்க. இது கண்ணுக்கு தெரியறத வச்சுட்டு பேசாதீங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நீங்கள் மெய்யானவர்களாய் சத்தியர்களாய் இருந்தால் மெய்ப்பொருளில் நிலை நின்றிருப்பீர்கள் செல்வங்களே. அசத்தியர்களை புறந்தள்ளுங்கள், கோழைகளை புறந்தள்ளுங்கள். அவர்கள்லாம் தன் வாழ்வுக்காக எதை வேணாலும் பேசி, எதை வேணாலும் செஞ்சு, எதை வேணாலும் நிரூபிச்சிருவாங்க. ஏன்னா அதற்கும் ஒரு கூட்டம் இங்கு உண்டு. ஆமா, முட்டாளுக்கு முட்டாள் தான் நல்லவன், அசத்தியனுக்கு அசத்தியன் தான் சத்தியன். ஆனா அவன் சத்தியனாவே கருதியிருப்பான், ஆனா அவன் அசத்தியன். அப்ப அவனுடைய தகுதியே அங்கு அசத்தியன் தான். ஏன்னா அசத்தியன் எதை தேடி போறான்? அசத்தியனை தான் தேடுவான். அதனால சத்தியன் தனிமைப்படுவான், வீரன் தனிமைப்படுவான். கலங்காதீர்களின் செல்வங்களே, நெஞ்சுக்குள் இருக்கும் நீதி இருக்கிறது. தீ போல் அங்கு மேலெழுந்து கொண்டே இருக்கும். அதுல பாதாளத்துல போயிட்டு தன்னை மறைச்சிக்கிட்டு இருக்காது என் செல்வங்களை. வெறும் உணவுக்காகவா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வெறும் ஸ்தானத்திற்காகவா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஐயமேற்றால் கிடைத்துவிடும், இந்த அற்புத உலகம் தந்துவிடும். ஏதோ ஒரு உயர் நிலையில இருந்துட்டு ஒரு உயர் வகை உணவு உண்டுட்டு ஒரு உயர் வகை கூடாரத்துல ஒடுங்குவதற்காக இது வாழ்வான்னு கேட்கிறேன். இல்லை என் செல்வங்களே, பன்றியும் உண்டு வாழ்ந்தது, பசுவும் உண்டு வாழ்ந்தது. நீங்கள் பசு, மறந்து விடாதீர்கள். ஈயும் உண்டு வாழ்ந்தது, தேனியும் உண்டு வாழ்ந்தது. நீங்கள் தேனி, மறந்து விடாதீர்கள். அதனால தேனி கொட்டி விடுகிறது, வீரன் கொட்டி விடுகிறான், ஈ கொட்டுவதில்லை, மறந்து விடாதீர்கள். அது மலத்திலும் அமரும், மலரிலும் அமரும். அது அந்த நேரம் கன நேரத்து பசியை போக்குவதற்காக அதற்கு எல்லாமே உணவுதான். தேனீக்கு அங்கு மலரை தேடி செல்கிறது. மலர் கிட்டும் வரை அதனை நோக்கின பயணத்தில் இருக்கிறது. அதே வேளையில் கொட்டியும் விடுகிறது. ஏனெனில் அவன் வீரன்.
மடியில கனம் இல்லாதவன், வழியில பயம் இல்லாதவன், கை சுத்தம் வாய் சுத்தம்னு இருக்கிறவன். ஆம் செல்வங்களே, நம்ம எப்படி வேணாலும் வாழலான்றது வாழ்வுங்களா? நம்மை செய்தவன் நம்மளுடைய ஏடுகளை படிக்கும் பொழுது அவன் கவனத்தமா கருத்தோடு கருத்தொன்றி உன் ஏட்டினை படிக்க வேண்டும். அங்க ஒரு மலைப்புழுவினுடைய வரலாறு படிக்கிற மாதிரி உன்னை படைத்தவன் பார்த்துடக்கூடாது. ஒரு சராசரி மனுஷனே உன்னை அப்படிதான் பார்ப்பான். அப்படியே போய் பாருங்களேன், வரலாற்றுல எவ்வளவு அசிங்கங்கள் இருக்கும் பாருங்களேன். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த வரலாற்று ஏடுகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அவலட்சணங்களை போய் பாருங்கள் என் செல்வங்களே. சத்தியர்கள் உங்கள் காட்சிக்கே தெரிவதில்லை, வீரர்கள் உங்கள் காட்சிக்கே தெரிவதில்லை. அவர்களெல்லாம் கன நேரத்துல கடந்து சென்று விடுகிறார்கள். ஏனெனில் நீங்கள் அலங்காரத்தில், ஆடம்பரத்தில், படாடோபத்தில், நவ நாகரிகத்தில், ஜாலத்தில், மாயை ஏற்படுத்தின மாயையில் மயங்கி கிடக்கிறீர்கள். மீண்டெழுந்து வாருங்கள் என் செல்வங்களை. நீங்கள் மெய்யர்கள், சத்மயத்தோர், சமயத்தார் நீங்கள். ஆதலால் என் செல்வங்களே, சத்தியத்தோடு இருங்கள், சத்தியத்தை பேணுங்கள். சத்தியம்தான் நம்ம நெஞ்சுக்குள்ளர நம் மன கணத்தை கெடுக்கிறதா இருக்கு. வீரம்தான் உன்னை விடுதலை உணர்வோடு சுத்த தந்திரமா சுதந்திரத்துல உன்னை நிலைநிறுத்துவதா இருக்கு என் செல்வங்களே. பொய்யர்களிடத்தில் விலை போய் விடாதீர்கள். ஆமா, இதெல்லாம் இந்த களம் கண்டது. ஏன்னா அந்த சத்தியத்தை அந்த வீரத்தை பேசுறதுக்கு அந்த நபர் குறைவா தான் இருப்பான். அவனுக்கு பின்னாடி பேசுறதுக்கும் ஆள் இருக்காது. ஏன்னா அவன் தன்னுடைய அன்றாட கடமையை செஞ்சுட்டு அதன் பெயரால வாழ்வியல், பொருளாதாரம், நமது சூழலியல் இதுல அவன் கடுமையா தான் இருப்பான். ஏன்னா அவன் தான் சத்தியனா இருக்கானே, அசத்தியத்தை தேட மாட்டானே. அப்ப இந்த அசத்தியர்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு நிறைய இடைவெளி இருக்கும். அவன் மேல இருப்பான், அவன் கீழே இருப்பான், அவன் இங்க இருப்பான், இவன் இங்க இருப்பான். புரியாது இவனுக்கு. ஏன்னா அந்த சத்தியனுக்கு அடுத்த நாள், இந்த நாள் ஓட்டுறதே பெருசு, அடுத்த நாள் ஓட்டுறது அதோட பெருசு. இப்படியே அன்றாடம் காட்சிங்கிற பெயரால இவன் பாட்டுக்கு இப்படியே போய்கிட்டே இருப்பான். அவர்கள் எங்கோ இருப்பார்கள் என் செல்வங்களை. எளிதில் இவர்களை விட்டு விடுவார்கள். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களை. அவர்களை புறம் தள்ளுங்கள். அசத்தியத்தையும் புறம் தள்ளுங்கள், கோழைகளையும் புறம் தள்ளுங்கள். சத்தியத்தையும் வீரத்தையும் உங்கள் நடுநெஞ்சில் நிலைநிறுத்தியிருங்கள். நீங்கள் நிம்மதியா உறங்கணும் என் செல்வங்களே. நம்ம நெஞ்சு இருக்கு. அப்ப அவர்கள்லாம் என்னன்னா அந்த நெஞ்சு தரும் நீதி தரும் சொல்ல கடந்து செல்பவர்களா இருக்காங்க. மனம் மரத்து போனவர்களா இருக்காங்க. இந்த சகம் சகம் தருகின்ற ஸ்தானங்களும் அது தருகின்ற செல்வாதிகளுமே போதும், அதுதான் தன்னுடைய முடிவுன்னு நிலை நின்று கொண்டிருக்கின்றார்கள். இல்லை என்று சொல்ல உங்களுடைய தரம் குறைந்து விடும்.
நிரந்தரமானது தரம் தான் சொல்றேன். உன் வாழ்வு உனக்கு முதல்ல பிடிச்சிருக்கணும், உன் சந்ததிக்கு பிடிச்சிருக்கணும். இங்க திரைமறைவு வாழ்வே வாழ்ந்துகிட்டு பெரும்பகுதி வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க சொல்றதெல்லாம் இங்க நியதிகளாக்கப்படுகின்றன, நீதிகளாக்கப்படுகின்றன. என் செல்வங்களை விட்டு விலகுங்கள் அவர்களையும் அவர்களுடைய துர்போதனைகளையும். ஏன்னா அவர்கள்லாம் ஒரு முடிவோடு இருக்காங்க. எந்த சத்தியத்தையும் எந்த வீரனையும் தலைக்க விட மாட்டார்கள். ஆமா, அவர்களை மறைச்சிருவாங்க. களைச்செடிகள் அவ்வாறு தான் என் செல்வங்களே. ஒரு சத்தியம் தன்னை நிலைநிறுத்தி ஒரு பெரிய நிலைப்பாடு ஆகணுங்கிறது அது நெடும் பயணம், கடும் காலமாகும். ஆனால் நீ எந்த நேரத்திலும் அசையாதிரு, சாயாதிரு, அங்கு சென்று கொண்டே இரு. முடிவில் ஒரு நாள் இந்த களமெனும் அந்த சத்திய ஏடுகள் அங்கு உன்னை நிலைநிறுத்தி பார்க்கும் வரலாற்று ஏட்டில். இந்த உலகத்துல ஏடுகள்ங்கிறது விலை கொடுத்து வாங்குறது உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுங்களா? என்ன வேண்டும், அதற்கு ஒரு விலை இருக்கிறது. என்ன வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம், எவ்வளவு விலை வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா மாயை ஏற்படுத்தின மாயையில் உழன்று கொண்டிருக்கும் உலகம் இது. கலியினுடைய மொத்த கல்மசங்களும் மொத்த கசடுகளும் மொத்த குப்பைகளும் மண்ணிலும் மனதிலும் மனித வடிவிலும் தெரிந்து கொண்டிருக்கின்றன. செல்வங்களை மறந்து விடாதீர்கள், மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். நமக்குள்ள இருக்க மனசாட்சி அதுக்கு தெரியும். தன்னிலை தாழாமையும் தாழ்ந்தக்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும். வான் பொய்த்தாலும் தான் பொய்க்கா வள்ளுவம் உரைத்தது. என் செல்வங்களை மறந்து விடாதீர்கள். வள்ளுவன் சொல்லுக்கிணங்க ஒரு வாழ்வினை வாழ்ந்து வையுங்கள். சும்மா அங்க பாட்டுக்கு அதெல்லாம் அவர்களெல்லாம் சொல்வதற்கு சொல்லே கிடையாதுன்னு சொல்றேன். கழிவு நீர் குட்டையை போயிட்டு அதுக்கு கீழே போயிட்டு அதை என்னத்தை போய் சொல்றது இருக்கு? ஆம் செல்வங்களே, மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள், சத்தியத்தை நிலைநிறுத்துங்கள். சத்தியத்தை ஏத்துக்கிறதுக்கு நமக்கு முதல்ல வீரம் வேணும். ஏன்னா நம்ம அந்த சத்தியத்தை பேசினா நமக்கே கேடு தரும், நமக்கே தீமையை தந்துரும். ஏன்னா அது சத்தியம். அதெல்லாம் கண்டு அஞ்சாதவன் தமிழன். ஆமா, தட்டப்படுகிறது கதவு, முடிந்தது. அடுத்த நாள் கூட்டப்படுகிறது அவை. சிறப்பு. அந்த முன்னம் தட்டின அந்த கைகளுக்கு என்ன தண்டனை தரலாம் அப்படின்னு பேசப்படுது. குற்றவாளி யாருன்னு பேசப்படல. இந்த செயலுக்கு என்ன தண்டனை, அவன் கரம் அறுக்க வேண்டியதுதான், அறுத்து விட வேண்டியதுதான். அறுத்தெறிந்தான் பொற்கை பாண்டியன். மறந்து விடாதீர்கள். அவர்களுடைய வாரிசுகள் செல்வங்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அவர்களுடைய மரபணு தாங்கி இருப்பவர்கள். ஆமா, அங்கு பசு நீதி கேட்கிறது. கன்றினை தேர்காலில் பலியிட்டு விட்டது, முடிந்தது. அங்கு ஆராய்ச்சி மணியை அடிக்கிறது பசு. அங்கு வந்து நிற்கிறான் சரித்திர சிறப்பு மிக்கவன் மனு நீதி வந்து நிற்கிறான்.
கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், உயிருக்கு உயிர் அகற்றி விட வேண்டிய. செய்தது யார்? தன் மகன் எவனா இருந்தான், யமனா இருந்தான், தள்ளி நில் பகையை. அங்கு அவனே தேரேறினான், அவனே சிதைத்தான். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களை. அவர்களுடைய மாண்பினை உடையவர்கள் நீங்கள், அவர்களுடைய மரபு அணுவை தாங்கினவர்கள் நீங்கள். உண்டு வாழ்றது பண்ணி உண்டு வாழுது, மறந்து விடாதீர்கள். அதுவும் உண்டு கொளுத்து வாழுதுங்கிறதுக்காக பன்றி பன்றி தாங்கிறது என்றும் மறந்து விடாதீர்கள். நீ மனிதன். கருமி இயல்பை கடந்து தனக்குள்ள பூட்டப்பட்ட விலங்கினை உடைத்து நீ தயாள குணத்தோடு நீதியோடு வீற்று உன்னிடத்தில் வாதிட இறையும் அஞ்சும் அப்படி ஒரு வாழ்வு வாழ்ந்து விடுபவன். தெய்வத்தால் ஆகாது முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இங்க ஒரு களத்தில் இவன் தெய்வத்தையே தள்ளி நிற்கிறான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் எண்ணி போகலாம் அப்படின்னு நிலை நின்ற உலகம் இது. மறந்து விடாதீர்கள். அவர்களுடைய வாரிசுகள் நீங்கள். வெறும் அற்ப லாபத்திற்காக இந்த சர்வலாபக சந்தர்ப்பவாதம் அங்க அரிதாரத்தை உடம்பு பூரா பூசிக்கிட்டு ஒப்பனை புன்னகையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒப்பனை மனிதர்களை புறந்தள்ளுங்கள் என் செல்வங்களே. நெஞ்சில் நீதி மட்டும்தான் விளங்கணும். நியாயத்தின் பெயரால மட்டும்தான் உனக்கு ஒரு மனசாந்தி கிடைக்கும். ஏதோ உன்னை கொண்டாட ஆள் இருக்காங்க, கரகோஷம் கட்ட ஆள் இருக்காங்க, நமக்கு பின்புலத்துல இருக்கு. இல்லை, நீ மரணத்தோடு பின்னப்பட்டவன். ரண மரண ரணபய மரண பயத்தோடு இருப்பவன். தீர்ப்பு நாள் தள்ளி இல்லை, நாள் என்றும் தான் தெரியாது, ஆனால் தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டது. நீங்க அடியோடு அகற்றப்படுவாய். எதிர்காலம் புதிர்காலம், மறுகணம் மர்ம கணமாகவும் இருக்கலாம், மரண கணமாகவும் இருக்கலாம். இப்படி ஒரு உத்தரவாதம் இல்லாத வாழ்வு வாழ்றதுக்கு இந்த உலகத்துல நீங்க எடுத்து வைக்கிறதுக்கு என்ன இருக்கு என் செல்வங்களே? நியதியை நீதியை கடைபிடியுங்கள். அதன் பெயரால் நிலை நின்றிருங்கள். சத்தியம் சொல்கிறேன், தேவையில்லை நமக்கு. இன்னைக்கு வீரனா நடிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வீரன்னா வேற. அவன் 100% சத்தியத்தினால் நிலை நின்று இருப்போம். அங்க அற்றதுன்னா அற்றதுதான், உற்றதுன்னா உற்றது அப்படின்னு நற்றவத்தில் நிலை நின்று இருப்பவன் முற்றிலும் அவனே வந்து வீரன் பாருங்கள். அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் தான் தானே தனக்கு பகையா இருப்பானே. அங்கு செய்தது தன் கைதானே அவங்க அறுத்தறி. அங்கு செய்தது தன் மகவுன்னா அங்கு தேர்காலில் இட்டுக்கொள். ஆமா, இன்னைக்கு எல்லாம் ஒரு ஈன பொழப்பு பொழைச்சிட்டு இருக்காங்க, ஒரு இழி வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கழிவு நீர் குட்டையில் திரிந்து கொண்டிருக்கும் மலப்புழுக்கள் இங்க நிறைய இருக்குங்கிறதுக்காக மகத்துவம் பொருந்தியவர்கள் இல்லை என நினைத்து விடாதீர்கள் என் செல்வங்களே. இறையை அஞ்சச் செய்யும் மனித மனம் புனிதம் தாங்கிய கோடி கோடி நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என் செல்வங்களே. நீங்கள் அவர்களை பின்பற்றுங்கள். அசத்தியர்களை புறந்தள்ளுங்கள், அநீதியர்களை புறந்தள்ளுங்கள், கோழைகளை புறந்தள்ளுங்கள், இந்த லாபத்தை புறந்தள்ளுங்கள், நன்மையை புறந்தள்ளுங்கள், நீதியோடு இருங்கள். இன்று நான் உறங்கும் பொழுது எனக்குள்ள ஒரு பெரும் தன்னிறைவு இருக்கணும்.
நான் இட்டதோடு வாழ்ந்திருக்கணும். சிந்தையாலும் சொல்லாலும் நான் யாருக்கும் கேடு தராத ஒரு வாழ்வு வாழ்ந்திருக்கணும். இதுதான் நம்மளுடைய மாண்பு என் செல்வங்களே. அதுதான் தமிழ் வேதம் சொன்னது. தமிழ்னா தமிழ் கிடையாது, அது மாண்பு, மகத்துவம், 100% தரத்தாலானது. இறைமொழி பாருங்கள். இதை உலகம் கடைபிடிக்குதோ இல்லையோ, தமிழன் கடைபிடிக்கணும். ஆம் செல்வங்களே, ஏன்னா அவன் அமிழ்தன், தமிழன் நான் உயிர் வாழ வைக்கிறது, அது எந்த உயிரையும் வாழ வைக்கிறது அது. ஆம் செல்வங்களே, அதனால சத்தியத்தை நேசியுங்கள், சத்தியத்தை யோசியுங்கள், சத்தியத்தை பூசியுங்கள், சத்தியமயமாகுங்கள். அவர்கள் மட்டும்தான் வீரர்கள். சத்தியத்தை வெறுக்கிறதுக்கு வீரம் வேணும் என் செல்வங்களே. ஏன்னா இன்னைக்கெல்லாம் சில சுய லாபத்திற்காக, திரைமறைவு லாபத்திற்காக, ஒரு இழி வாழ்வு வாழ்றதுக்காக அசத்தியத்தை சத்தியம் எனவும் சத்தியத்தை அசத்தியம் எனவும் சொல்கின்றவர்கள் இருக்கிறார்கள் என் செல்வங்களே. நீங்கள் அவர்களிடத்தில் விலை போய் விடாதீர்கள், அவர்களை புறம் தள்ளுங்கள். நெஞ்சுக்கு நீதி தான் முடிஞ்சிருச்சு. கடவுளும் ரெண்டாம் தரம் தான். அதனாலதான் சத்தியத்தை முதல்ல வச்சான், கடவுளை ரெண்டாவது வச்சான். சத்தியம் சிவம் சுந்தரம் என தான் வைத்தான். இது மொத்த உலகத்திற்குமே, இறை உண்டு என்று ஏற்றுக்கொண்டவனுக்கும் அதுதான், இறை இல்லை என்று ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் அதுதான். ஆனா இருவருக்கும் பொதுவானது இந்த சத்தியம். அந்த சத்தியத்தில் நிலை நின்று இருக்குங்கிறது தான் சாத்தியப்படுத்துறது தான் இந்த மனித தேகத்தினுடைய தலையாய கடமை. அது அத்தனை எளிதானதில்லை, அது சிரத்தையோடு பயில வேண்டும். அங்கு முழு மெய் உணர்வோடு அந்த கர்மத்தில் நம்மை சமர்ப்பித்து அதன் பெயரால் ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என் செல்வங்களே. எத்தனை பேர் வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு கூட்டம் வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு அசத்தியர்கள் பலம் பொருந்தியவர்களா இருக்கட்டும், சத்தியத்தின் தரத்தை அவர்கள் அடையவே முடியாது என் செல்வங்களே. உழைத்து ஒரு ரூபா கையில வச்சிருக்கணும், ஊரையே ஏமாற்றி அவன் பாட்டுக்கு வைத்திருக்கிறவனுக்கு ரெண்டு பேத்துக்கும் இருக்கு. அது சேர்த்ததே அவனை கொல்லும். அங்க நெஞ்சுக்குள்ளார இந்த ஒரு ரூபாய் இவன் இந்த அண்டத்தையே இவனுக்கு விலையாக்கி இந்த அண்டத்தை இவன் காலுக்கு கீழே கிடக்க வைக்க என் செல்வங்கள். ஏனெனில் அவன் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, கை சுத்தத்தோடு இருக்கிறான், களவு இல்லை, வாய் சுத்தத்தோடு இருக்கிறான், பொய்மை இல்லை, அங்கு சகத்தினுடைய நலன் வேண்டி இருக்கிறான். ஆம் செல்வங்களே, அதெல்லாம் நீங்கள் சொல்ற வீரர்கள் வேற, அது வேற. அது வண்ணத்திரை கூத்து, வண்ணத்திரை கூத்து இல்லை, இது நடுக்கம்.
உன்னை எண்ணும் பொழுது அங்கு எதிரி நடுங்கி இருப்பான். ஏன்னா நேர்மை இல்லையா? நேர்மையை பார்த்தா எல்லா குறுக்கு வழியில செல்வங்களுக்கும் ஒரு நடுக்கு இருக்கும். அப்படி வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. கீரியும் பாம்பை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவனுடைய கர்வமே அந்த நேர்மை தான். ஏழ்மையில் இருந்தாலும் நேர்மையில் இருங்கள் என் செல்வங்களே. எளிதா இறை சேர வைக்கிறது இந்த ஏழ்மையிலும் நேர்மை. அதலால் என் செல்வங்களே, நீங்கள் வீரனாயிருங்கள். 100% நெஞ்சிற்குள் சத்தியத்தை நிலை நிறுத்தி இருங்கள். சத்தியம் சொல்கிறேன். சத்தியம் சாத்தியம், அசத்தியம் அசாத்தியம். பாருங்கள். சிவமங்கலம்.